மிஸ்ட்ரி, மர்மம். ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு மர்மம் இருக்கும். நம்மளை சுற்றி சில மர்மங்கள் இருந்துட்டு தான் இருக்குது. அது எப்படின்னு தெரியாது. சில நேரத்துக்கு சிலர் வழியாக அது நம்மளுக்கு தெரியும். அது வந்து நிஜத்தில் எப்படியோ சிலதெல்லாம் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் தெரியாது. பட் நான் சின்ன வயசில் ஒரு கதை படிச்சிருக்கேன். அந்த கதை எனக்கு இன்னும் மறக்கலை. அந்த கதையை நான் எத்தனையோ பேர்கிட்ட சொல்லியிருக்கேன். எங்கள் வீட்டில் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டக்க அப்படியே பார்ப்பாங்க. அது என்ன மர்ம கதை தெரியுமா? ஒரு ஊர். அந்த ஊருக்கு நாலு பேர் டூர் போகிறாங்க. அதாவது இந்த ஹில் ஸ்டேஷன் அந்த மாதிரி இருக்கும்ல, அதை மாதிரி ஒரு மலை மலை சார்ந்த பகுதி அது. இந்த இதுக்கெலாம் போகிறாங்கல்ல, திருப்பதி அந்த ஏரியாலாம் பார்த்திங்கன்னா கீழே வந்து ஒரு மாதிரி இருக்கும், மேலே வந்து ஒரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி எனக்கு எக்ஸாக்டாக தெரியல, அது ரொம்ப சின்ன வயசில் படித்தது நான். அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸ் போகிறாங்க. அந்த நாலு ஃப்ரெண்ட்ஸும் நல்ல நிலமையில இருக்கிறானுங்க. ஒரு இயர் ஒன்ஸ் இப்படி போவானுங்க. அந்த மாதிரி ஆளுங்க. ஒருத்தன் வந்து சயின்டிஸ்ட், ஒருத்தன் வந்து ஆர்காலஜி, ஒருத்தன் வந்து டாக்டர், ஒருத்தன் வந்து ப்ரொஃபஸர். அந்த மாதிரி போகிறானுங்க. ஜீப்பில் போகிறானுங்க. இந்த பங்களா, அந்த மலை பிரதேசத்தில் ஒரு பங்களா இருக்குது. அந்த பங்களாவை பற்றி கேள்விப்பட்டு தான் இவனுங்க போகிறானுங்க. அங்கே போகணும், ஃபஸ்ட்டு அந்த பங்களா பார்க்கணும், அதுக்கப்புறம் கீழே வந்து ஒரு இடத்துல தங்கிக்கலாம் அப்படின்னு. இவனுங்க என்ன பண்ணுறானுங்க, சிட்டிக்கும் அதுக்கும் கொஞ்சம் தூரம் போகணும். அந்த மாதிரி சிட்டியில் இவங்க ரூம் எடுக்கிறாங்க. சிட்டியில் இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் அப்படி போகணும். அப்படி போகிறானுங்க. போகிறப்பவேப்பா அந்த எல்லையை தொடுறானுங்க. அந்த எல்லையை தொடும்போதே பார்த்தீங்கன்னா ஜீப்பு நின்றுடுது. ஒரு அந்த நேரம் பார்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஒருத்தன் டால் மேன், அவன் வந்து நார்மல் ஹைட் கிடையாது, ஒரு ஏழுலேருந்து ஏழரை அடி இருப்பான். இப்படி தான் பார்க்கணும் நம்மளாம், அப்படி இருக்கிறான். அவன் வந்து இப்படி முறைக்கிறான். என்ன பண்ணுறீங்க இங்கே அப்படின்றான். உடனே இவங்க சொல்கிறாங்க, இல்லை நாங்கள் வந்து டூர் வந்தோம், இங்கே ஒரு பங்களா இருக்குல்ல, அந்த பங்களாவை பார்க்கணும், ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்றான். அவன் சொல்கிறான், உயிர் மேலே உங்களுக்கு ஆசை இருந்ததுன்னா மரியாதையாக திரும்பி போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். இவங்களுக்கு எல்லாம் ஜ நல்லா ஏஜ்டு இல்லை, ஒரு இருபத்தஞ்சில் இருந்து முப்பது வயசு இருக்கிறவங்க இல்லையா, அந்த மனசு அவனுங்களாம் என்ன இருப்பாங்க, எதனா சொன்னால் பயப்படுவாங்களா? ம். இவனுங்க என்ன பண்ணுறாங்க, வாடா என்னவா இருந்தாலும் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸு போகிறானுங்க. போயிட்டு ஜீப்பை விட்டுட்டு நடந்தே போகிறானுங்க. போயிட்டு அது ஒரு மலை ஏறுற வழி பார்த்தீங்கன்னா சரியாக கூட இல்லை. அப்படியே போகிறானுங்க. போனால் அந்த பங்களா தெரியுது. அந்த பங்களாவில் பார்த்த பார்க்குற போதே அவ்வளோ கவர்ச்சியாக இருக்குது. ஒரே பளபளன்னு ஒரு அட்ராக்ஷன். என்ன பண்ணுறானுங்க, கிட்ட போயிட்டு டேய் உள்ளே போகலான்டா அப்படின்றானுங்க. இன்னொருத்தன் சொல்கிறான், டேய் வேணாண்டா. ஆனால் ஒரு நாலு பேர் இருக்கிறப்போ ஒருத்தன் பயந்தவன் இருப்பான்ல, அவன் சொல்கிறான், டேய் வேணாண்டா வேணாண்டா வாடா போயிடலாம், ஏற்கனவே ஒருத்தன் பயமுறுத்திருக்கான்டா அப்படி சொல்கிறான். ஆனால் இவன் விடலை. இவனுங்க மூணு பேர் இருக்கானுங்கல்ல, இவனையும் பிடிச்சி இழுத்துட்டு உள்ளே போயிட்டானுங்க. கதவை ஃபஸ்ட்டு தள்ளுறானுங்க, திறக்கல. ஆனால் புஷ் பண்ணி திறக்கிறானுங்க பாருங்க, அப்படியே திறந்துருச்சு. நாலு பேரும் உள்ளே போய் விழறானுங்க. உள்ளே போனால் அதை விட செமையாக இருக்குது, அரண்மனை மாதிரி இருக்குது. ஒன்று ஒன்றையும் பார்த்தா அப்படி வியக்கலாம், அப்படி இருக்குது. அப்போது எல்லாம் சுற்றிட்டு வர்றப்போ ஒருத்தன் என்ன பண்ணுறான், தைரியமாக இருக்கான். அவன் ஆர்காலஜி. அவன் என்ன பண்ணுறான், ஒரு பேழை, ஒரு கண்ணாடி பேழை மாதிரி இருக்குது, ஒரு பாக்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், கண்ணாடி பாக்ஸ். அந்த கண்ணாடி பாக்ஸில் நாலு பொம்மை இருக்குது. அந்த நாலு பொம்மையை பார்த்தா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நாலு இருக்குல்ல, இவனுங்க நாலு பேர் இருக்கானுங்கல்ல, அதனால என்ன பண்ணிட்டானுங்க, உடனே அதை எடுத்துட்டானுங்க. எடுத்துட்டு வாடா போகலாம் அப்படின்ட்டான் அவன். இவன் எடுத்ததை மற்றவனுங்களுக்கு சொல்லலை, எடுத்துட்டு வெளியில் வந்துட்டானுங்க. வெளியில் வந்த பிறகு, அந்த சிட்டி ரூம்ல கிட்ட வந்த பிறகு இவன் என்ன பண்ணிடுறான், இந்த மாதிரின்னு சொல்கிறான். சொன்ன உடனே பயந்துட்டு இருக்கான்ல, பயந்துட்டு இருக்கிறவன் ப்ரொஃபஸர். அவன் சொல்கிறான்ல, அவன் வந்து டேய் ஏன்டா இதை எடுத்துகிட்டு வந்த கேட்டான். இவனுங்க மூணு பேரும் உடனே அந்த பொம்மை பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்கு, டேய் சூப்பர்டா, எப்படா எடுத்த அப்படின்றான். உடனே அதை அந்த பேழையை உடச்சி, கண்ணாடி பாக்ஸை உடச்சி நாலு பேரும் ஒவ்வொரு பொம்மை எடுத்துக்கிறானுங்க. ஒவ்வொரு பொம்மையை எடுத்துக்கிட்டு அவ்வளோதான் வந்துட்டானுங்க. நான் கொஞ்சம் விரிவாக சொல்லலை, சுருக்கமாக சொல்கிறேன். வந்துட்டானுங்க. அவன் அவன் ஊருக்கு அவன் அவன் போயிட்டான். ஃபஸ்ட்டு ஆர்கியாலஜி. ஆர்கியாலஜி வந்து என்ன பண்ணுறான், அந்த பொம்மையை வீட்டில் வச்சுருக்கான். அப்போது என்ன ஆகுதுன்னா, இவன் ஒரு நாள் அந்த குறிப்பிட்ட நாள் போகிறப்போ திடீர்னு அவனுக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. ஆக்சிடெண்ட் எப்படி தான் ஆச்சுன்னே தெரியல. ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் எப்படியோ அவ்வளோதான் விழுந்துட்டான். விழுந்த உடனே பார்த்தா யாரோ அடிக்கிற மாதிரி இருக்கு. அவ்வளோதான் அவனுக்கு நினைவு. அதோடு அவன் செத்துட்டான்.
செத்துட்டு முடிஞ்சு போச்சு. இந்த மூணு பேரும் வரானுங்க அவனோட டெத்துக்கு. டெத்துக்கு வந்துட்டு நல்லா இருந்தானே, எப்படி இந்த ஆக்சிடெண்ட்டு, இவன் நல்லா டிரைவ் பண்ணுவானே அப்படின்னு யோசிக்கிறானுங்க. சரி, அது போச்சா. நெக்ஸ்ட்டு டாக்டர். டாக்டர் என்ன பண்ணுறான், ஒரு நாள், அந்த குறிப்பிட்ட நாள் ஒரு எமர்ஜென்சி கேஸ் அங்கே போகிறான். அங்கே போனால் ஒரு வினோதமான கேஸ். ஒரு லேடி, ஒரு சின்ன வயசு லேடி இறந்து வராங்க. அதை அட்டன் பண்ணுறான். அதை அட்டன் பண்ணிட்டு வீட்டுக்கு வரான். இவனுக்கு என்ன தான் ஆச்சுன்னே தெரியல. அவனும் மர்மமான முறையில் இறந்துடுறான். இறந்துட்ட உடனே மீதி இருக்க ரெண்டு பேர் மீதி இருக்க ரெண்டு பேர் இவனுக்கு வரானுங்க. யார் யார்? ப்ரொஃபஸரும் சயின்டிஸ்ட்டும் வராங்க. வந்துட்டு பார்க்குறாங்க. பார்த்துட்டு எப்படி இது அப்படின்னு ஒன்றுமே புரியல இவங்களுக்கு. அப்புறமா அந்த டெத்து முடிஞ்சு போச்சு. நெக்ஸ்ட்டு சயின்டிஸ்ட். சயின்டிஸ்ட் என்ன பண்ணுறாரு, ப்ரொஃபஸர் தான் பயந்தவன். சயின்டிஸ்ட் என்ன பண்ணுறாரு, ஒரு இது லேபில் லேபில் இருக்கிறப்போ ஒரு எதையோ பண்ணின்னு இருக்கிறப்போ அந்த இது ஒரு கெமிக்கல் இது இருக்கும் இல்லைங்களா, அது மாதிரியான இது வந்து பார்த்திங்கன்னா அது ஆக்சுவலி பஸ்ட் ஆகாது, ஆனால் பஸ்ட் ஆயிடுச்சு. அவரும் இறந்து போயிடுறாரு. கடைசியாக இவன் தானே இருக்கான். இவன் என்ன பண்ணான், யார்? ப்ரொஃபஸர். ப்ரொஃபஸர் தான் இருக்கான். ஆஹா, இவன் யோசிக்கிறான், நம்ம வந்து அந்த பொம்மையை எடுத்துகிட்டு வந்தோம், இந்த பொம்மையில தான் ஏதோ இருக்குது அப்படின்னுட்டு இவனுக்கு தோணிடுது. அந்த நாள் வந்துடுச்சு, இவன்கிட்டயும் வந்துடுச்சு. இவனுக்கான ஒரு நாள். இவன் வீட்டில் இருக்கான். இவன் யோசிச்சுட்டே இருக்கான், எதால் இப்படி நடந்தது, எதுக்காக நடந்தது, ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் ஏன் செத்தாங்க அப்படின்னு யோசிக்கிறான். அந்த பொம்மை அந்த பொம்மையை பார்க்குறான், அப்படியே கொஞ்சம் வெளியில் பார்க்குறான், பொம்மையை பார்க்குறான், வெளியில் பார்க்குறான். முடியல இவனால். போகிறான், போயிட்டு அந்த பொம்மையை எடுக்கிறான். அப்போன்னு பார்த்து இவன் தோட்டத்தில் ஒரு செடி டிஃப்ரெண்ட்டாக அப்படி வெளியில் பார்த்துட்டே இருக்கிறப்போ, இவன் இவன் வெளியில் பார்த்துட்டு இருக்கிறப்போ அந்த தோட்டத்தில் ஒரு செடி டிஃப்ரெண்ட்டாக தெரியுது அவனுக்கு, அந்த ஜன்னல் வழியாக. அப்படி பார்த்துட்டே இருக்கிறப்பவே அந்த செடி வளருது.
வளர்ந்துக்கிட்டே வருது. என்னது இதுன்னு யோசிச்சிட்டே இருக்கான். அப்போ பார்த்தா அது அப்படியே வீட்டையே சுற்றிக்குது. நல்லா வளர்ந்துக்கிட்டே இருக்கு, வீட்டையே சுற்றிக்குது. இவன் பயந்துட்டான். ஆஹா நேரம் ஆஹா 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 ஒரு பன்னெண்டு இருக்கும், ஒன்று இருக்கும். வீட்டோட வெளிச்சம் வெளியில தெரியல, வெளியில இருக்க வெளிச்சம் உள்ள தெரியல. ஃபுல்லும் சுத்திடுச்சு அது. இவன் பார்த்தான், நிச்சயமா இந்த பொம்மையில தான் ஏதோ இருக்கு சொல்லி அந்த பொம்மையை எடுத்து வெளியில போட்டான். ஏதோ ஒரு இருக்கிற இடத்துல ஒரு கேப்பை கடைச்சி எடுத்து வெளியில போட்டுட்டான். வெளியில போட்டுட்டு இவனுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கு. இவன் என்ன பண்ணிட்டான், கம்முன்னு போயிட்டு உட்காந்துட்டான் கடவுளை நினச்சிக்கிட்டு. அச்சச்சோ என்ன காப்பாத்து அப்படின்ட்டு அப்படியே தூங்கிட்டான் இவன். காலையில எந்திரிச்சு பார்க்குறான், நல்லா வெளிச்சம் வருது. ஆஹா தப்பிச்சோண்டா சாமி நம்ம சொல்லிட்டு வெளியில போய் பார்க்குறான். வெளியில போய் பார்த்தா அந்த செடியே இல்லை. இவனுக்கு தோணிடுது, கண்டிப்பா இதுதான் இந்த பொம்மை தான், இதுல தான் ஏதோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ தைரியத்தை வர வச்சுக்கிட்டு அந்த இடத்துக்கு போறான் இவன். மறுபடியும் போனா அந்த பங்களாவே இல்லை, பங்களாவே இடிஞ்சிருக்கா மாதிரி இருக்கு, அந்த பங்களாவே இல்லை. அப்புறம் இறங்கி இவன் வந்துட்டான். இறங்கி வந்துட்டு அந்த எல்லை இருக்கும்ல, அந்த எல்லை கிட்டக்க நின்றுட்டு இருக்கான், யோசிச்சுட்டு இருக்கான். அப்போ ஒரு தாத்தா தாத்தா வர்றார். தாத்தா வந்து ஏன்பா இங்கே நிற்கிற அப்படின்னு கேட்குறாரு. அப்போ இவன் இதெல்லாம் சொல்கிறான். அடப்பாவிங்களா, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? யாருன்னா எதனா சொன்னா, ஒரு பெரியவங்க சொன்னா அதை கேட்கணும், அதை ஆராயக்கூடாது. பங்களா எப்படி தெரியுமா ஏதாச்சு, ஒரு ஜமீன்தார் இருந்தார். அவர் ரொம்ப சொத்து சேர்க்கிறாரு. ஆனால் அந்த சொத்தை அவங்க சந்ததியே அனுபவிக்க கூடாதுன்னு சொல்லி அவர் சம்பாரிச்சதை எல்லாம் ஒரு பா பாதாள அறையில் அவர் வச்சிட்டாரு. வச்சுட்டு அதுக்கு மேலே பங்களா கட்டிட்டாரு. பங்களா கட்டிட்டு அந்த பங்களாவோட அந்த எந்த பகுதியில் அது இருக்குன்னு, அந்த புதையல் இருக்குன்னு அந்த பொம்மையில தான் இருக்காம். அந்த பொம்மை தான் அதனோட இதான். அதனால தான் உங்களுக்கு இப்படி நடந்திருக்கு, இது உண்மை. நீங்கள் வந்து அதனோட அஸ்திவாரத்தையே எடுத்திருக்கீங்க. அவர் எப்பயோ இறந்துட்டாரு, பட் ஆனால் அதை பாதுகாத்துட்டு இருக்காரு இன்னும். அவரோட புதையலை அவர் பாதுகாக்கிறாராம். அதனால இப்படி நடந்துடுச்சு. நல்ல வேளை நீயாவது பொழைச்சியே, போய் ஊரு சேரு போ அப்படி சொல்லிட்டு அவர் போயிட்டார்.